வணக்கம் அன்பு நண்பர்களே. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் வீடுதோறும் போய் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடிகர் விஜய் வெற்றி பேரணியில் தமிழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை தொடங்கியிருக்காரு. ஆப் வழியா நேரடியா ஒவ்வொரு வீடு வீடா போய் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துறதான் இதனுடைய நோக்கம். இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அறைகூவல் தான் இதுல மையப்புள்ளி. எதுவாக இருந்தாலும் கிரவுண்ட்ல உறுப்பினர் சேர்க்கையும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான பங்களிப்பு கொண்டது. திமுக வெர்சஸ் அதிமுகன்னு இருக்கக்கூடிய அரசியல் களத்தை திமுக எதிர் தாவேக்கான்னு மாத்தணும் அப்படிங்கிறது தான் விஜயனுடைய முதல் கட்ட தேர்தல் நகர்வு. அதனாலதான் திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு எடுக்கிறாங்க. அதே விஷயத்துல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி மாத்தி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை விஜய் கட்சியினர் கையில் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு செல்போன் நம்பர் மூலமா ஐந்து உறுப்பினர்களை சேர்க்கலாம் அப்படின்னு இதுல வழிகாட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் விட மையமா இது தொடர்பா செயலி, அதாவது ஆப் ரிலீஸ் பண்ண நடிகர் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சி நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக ஆட்சிக்கு வரப்போகுது, தான் முதல்வராக போகிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்கார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழும் விஜய மாதிரி அவ்வளவு எளிதில் ஒரு வார்த்தையால முதல்வர் பதவிக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி இந்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த குட்டி வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாட்டில் அதுவரை ஆளுங்கட்சியாக இருந்தது congress கட்சி. அவ்வளத்திற்கும் நல்லாட்சி தந்த காமராஜர் போன்றவர்கள் ஆண்ட கட்சி. தமிழகத்துல மதுக்கடைகளே இல்லாத அளவிற்கு அரசு பள்ளிகளுக்கு புத்துயிர் கொடுத்து புதுப்பாய்ச்சல் நிகழ்த்திய காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலம் அது. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க வர்றதனுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அதிகமா வரணும்னா பாவப்பட்ட பிள்ளைகளுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்தா அதை சாப்பிடலான்னு கூட வீட்டுக்குள்ள இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்கன்னு சொல்லி மதிய உணவு திட்டம் தொடங்கி பல முத்தான திட்டங்களை தந்த காமராஜர் அவர்களுடைய காலம். அதற்கு பின்பு congress ல வேறு வேறு நபர்களுடைய காலம் என்று காமராஜர் அவர்களுடைய காலம் ஒன்று பொற்கால ஆட்சிகளை கண்ட தமிழகம். ஆன பின்பும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு பெரிய மாற்றம் ஒரே நாள்ல நடந்துடல. திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேல கடுமையான வலிமையான போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அந்த வெற்றி சாத்தியப்பட்டுச்சு. அதுல மிக முக்கியமா அந்த நேரத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல ஒரு மொழிக்காக தமிழ் மொழி காக்கப்படணும், தமிழ் மொழியை தான் இங்க இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருக்கணும், மும்மொழி கொள்கை எங்களுக்கு தேவையே இல்லை, இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம்னு ரயில் மறியல் தொடங்கி பலகட்ட போராட்டங்களை நடத்தினாங்க அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர். உடன்பிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருந்த இந்த போராட்ட சூழல் காலப்போக்கில் congress எதிர்ப்பு போராட்டமா உருப்பெற்று விட்டது. ஸோ அது அந்த வகையில திமுகவுக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுத்துச்சு அப்படின்னு நம்ம துளியும் தயக்கம் இல்லாம சொல்லலாம். ரெண்டாவது, அந்த தேர்தலில் இன்னொன்று மிக முக்கியமான பிரச்சனை என்ன எதிரொலித்ததுன்னா, அன்றைய நாள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தேர்தல், அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்துகள்ல எல்லாம் கிட்டத்தட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அரிசி தட்டுப்பாடு, தமிழகத்துல அரிசி தட்டுப்பாடு கடுமையான அளவுக்கு இருந்துச்சு. நம்ம பார்க்கிறோம், ஒரு மின் கட்டணம் அடிக்கடி மின்சாரம் பவர் கட் ஆகுற பொழுதே நம்ம நமக்கு நினைவு தெரிந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அடிக்கடி பவர் கட் இருந்துச்சு. உடனடியாக அந்த ஆட்சியினுடைய பவரை மக்களே சேர்ந்து பிடிங்கிறாங்க. அதிமுக பத்தாண்டுகள் ஆளுது. ஸோ அப்போ அரிசியே கிடைக்காது, அரிசி தட்டுப்பாடு இருக்குன்னா அது மக்கள் மன்றத்தில் எந்த அளவிற்கான ஒரு பெரும் பிரச்சனையாக எதிரொலித்திருக்கும். அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டுச்சு. அதனாலதான் தேர்தல் அறிக்கையில ரூபாய்க்கு மூன்று படி அரிசி தருவோம் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக. அதை செய்தார்களா செய்தலையா என்பதை தாண்டி மக்களுக்கு மூன்று விஷயங்கள் அடிப்படை தேவைகள்னு சொல்லுது நமக்கு சட்டம். உணவு, உடை, உறைவிடம். அதுல அடிப்படை தேவைகள்ல கூட முதல்ல வைத்திருக்கிறது உணவை தான் வச்சிருக்கோம். அந்த உணவிற்கே தட்டுப்பாடு, அரிசி கிடைக்கல. அது தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. கிட்டத்தட்ட இரண்டு விஷயங்கள் பேசிட்டோம். ஒன்று இந்திய எதிர்ப்பு போராட்டம். அது இந்திய எதிர்ப்பு போராட்டமாக தொடங்கி congress எதிர்ப்பு போராட்டமாக முடிகிற புள்ளியில ஒரு தேர்தல். அடுத்ததாக திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெறதுக்கு இன்னொன்று மிக முக்கியமான காரணமாக இருந்தது அன்றைய நாளில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாடு. இது ரெண்டு தான் காரணமான mgr என்கிற ஆளுமை. அன்றைக்கு mgr திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தேர்தலுக்கு சரியாக ஒரு மாதத்துக்கு முன்பு mgr அவர்களை எம் ஆர் ராதா துப்பாக்கியால் தொண்டையில் சுட்டு விடுகிறார். அது வேற ஏதோ காரணங்களுக்காக சுட்டாலும் கூட mgr ஆல் தேர்தல் பரப்புரைக்கு போக முடியல, பிரச்சாரத்துக்கு போக முடியல. ஆங்காங்கே இருக்கக்கூடிய mgr ரசிகர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் mgr கழுத்துல தொண்டையை சுற்றி, அந்த குரல் வளையை சுற்றி அவர் கட்டு போட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை போட்டு ஓட்டு கேட்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய அனுதாப அலை ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு இன்னும் பல காரணங்கள் இருந்தாலும் கூட மூன்று முக்கியமான காரணங்களாக ஒரு பத்திரிகையாளனாக நான் பார்ப்பது அன்றைய காலத்தில் நிலவிய அரிசி தட்டுப்பாடு, தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு mgr அவர்கள் தொண்டையில் சுடுபட்டது, மூன்றாவது மிக முக்கிய காரணமாக இந்திய எதிர்ப்பு போராட்டம். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி மாற்றம் நடந்தது. ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா, வார்த்தைக்கு வார்த்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் நடந்தே தீரும். அப்ப எழுபத்தி ஏழுல என்ன நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல mgr அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக வந்துச்சு. ஆனா அவர் கட்சியை தொடங்கி ஐந்தாண்டுகள் கடுமையாக உழைத்தார், ஐந்தாண்டுகள் போராட்டம் செய்தார். திமுகவுக்கு எதிராக, ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவுக்கு எதிராக நேரடியாக அந்த அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் என்கிற ஒரு பட்டியலை எடுத்துக்கொண்டு ஆளுநரிடம் சமர்ப்பித்தார். குடியரசுத் தலைவரை சந்தித்து மனு கொடுத்தார். அவருடைய நேரத்தில் எமர்ஜென்சி காலம் அமுல்படுத்தப்பட்டது. இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியட். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. எவ்வளவு விஷயங்கள் நடக்குது அதுக்கு பின்பாக அப்படிங்கிறதுக்கு நான் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்னொன்று, mgr உடைய பயிற்சி பட்டறை. mgr எடுத்த பயிற்சி பட்டறை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வார்ப்பாக இருந்தார், திமுகவின் ஒரு அங்கமாக இருந்தார், திமுகவில் செயல்பட்டு விட்டு வெளியில் வந்தார். இன்னொன்று, mgr அவர்கள் வெளியில் வந்தவுடன் இடதுசாரி அமைப்புகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இடதுசாரி இயக்கங்கள் பிளவுட்ட பின்பு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் என்று பிளவுட்ட பின்பு mgr அவர்கள் கட்சியை தொடங்கிய பொழுது அதில் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி mgr உடைய பின்னால் வந்து நின்றது. இன்றைக்கு விஜய் கூப்பிடுகிறார், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிறார். பெரிய கட்சி கூட்டணிகள் எதையும் உருவாக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வெற்றிக்கு எப்படி பலதரப்பட்ட காரணங்கள் இருந்ததோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு mgr அவர்களுடைய வெற்றிக்கு பின்பும் இது போன்ற காரணங்கள் இருந்துச்சு. திமுகவினுடைய ஆட்சி கலைக்கப்பட்டு எமர்ஜென்சி நடைமுறையில் இருந்த காலத்தில் திமுகவின் மூத்த தலகர்த்தர்களுடைய செயல்பாடுகளே இல்லாமல் இருந்தது. திண்டுக்கல்ல ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது மாயத்தேவர் என்பவரை நிறுத்தி வெற்றி பெற வைக்கிறாரு. ஆனால் இங்கே தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பின்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பாளரை நிறுத்தாமல் நம்ம நேரடியா எங்களுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தல் தான் என்கிறோம். mgr தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தார், ஆட்சிக்கு எதிராக களமாடினார், குடியரசுத் தலைவரிடமே மனு கொடுத்தார், ஆளுநரிடமே மனு கொடுத்தார், வெற்றி சாத்தியமானது. ஆனால் விஜய் அவர்களுக்கு இந்த தேர்தலில் ஓட்டு சதவீதம் திராவிட கட்சிகளை நடுங்க வைக்கும். ஆனால் வெற்றி அறுபத்தி ஏழை போல எழுபத்தி ஏழை போல ஒரு கட்சியை தொடங்கிய இரண்டு ஆண்டுகளிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்து விடுவார்கள் என்பது ஒரு அதீத கற்பனை போன்று தெரிந்தாலும் கூட நடிகர் விஜயை பொறுத்தவரை அவர் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் பேசுகிறார். அது அவர்களை மோட்டிவேட் பண்ணும், உற்சாகம் படுத்தும். அவர்களுக்கு வரலாறு தெரியாது, அறுபத்தி ஏழுல எப்படி வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம், எழுபத்தி ஏழுல எப்படி வெற்றி பெற்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று. அவர்கள் கிரவுண்ட்ல போய் வேலை செய்வாங்க. களத்தை தீவிரப்படுத்துகிறார், களத்தை கூர்மைப்படுத்துகிறார், தனக்கான ஒரு விஷயத்தை பேசுவதற்காக முயல்கிறார். எது எப்படியாக இருந்தாலும் விஜய் ஒரு நல்ல ஓட்டு சதவீதத்தை எடுப்பார். ஆனால் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழை போல உடனடியாக ஒரு ஆட்சி மாற்றத்திற்கே விஜய் காரணமாக இருந்து விடுவாரா என்பதையும், ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இல்லாமல் இந்த ஆட்சி தொடர்கின்ற ஒரு ஸ்பாய்லராக விஜய் கட்சி இருந்து விடுமா என்பதையும் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். அரசியல்ல நடக்கக்கூடிய இது போன்ற துல்லியமான தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.